அன்பர்களே, இன்று பௌர்ணமி, மகாபெரியவர் ஜெயந்தி. காஞ்சி மாமுனிவர் நமக்கு ஞான வழிகாட்டியவர். அதனால் அவர் வருகை தந்த ஒரு திருக்கோயிலுக்கு செல்கிறோம். மேல்படப்பை தழுவ கொழுந்தீசர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் காஞ்சிபுரம் மாவட்டம் மேல்படப்பை என்னும் ஊரில் அமைந்துள்ளது. கைலாயத்தில் ஒரு சமயம் சிவனாரின் கண்களை பார்வதி தன் கைகளால் மூடினாள். அதனால் உலக இயக்கம் நின்றது. இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் பார்வதியை பூவுலகில் மானிட பெண்ணாக பிறக்குமாறு சபித்து விட்டார். தன் தவறுக்கு வருந்திய பார்வதி சாப விமோசனம் வேண்டினார். பூவுலகில் மாங்காடு என்னும் தலத்தில் வழிபட விமோசனம் கிடைக்கும் என்றார். அதன்படி பார்வதி மாங்காடு சென்று தவம் செய்யும் போது அங்கு வந்த சுக்கிராச்சாரியார் காஞ்சிபுரம் சென்று தவம் செய்யுமாறு கூறினார். காஞ்சிபுரம் செல்லும் வழியில் இந்த மேல் படப்பையில் ஒரு சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டாள் பார்வதி. பின்னர் காஞ்சி சென்று ஆற்றில் மணல் லிங்கம் அமைத்து வழிபட வெள்ளம் வந்தபோது சிவலிங்கத்தை தன் மார்போடு அணைத்து கொள்ள சிவன் காட்சி தந்தார். அதனால் இறைவனுக்கு தழுவ குழைந்த ஈசர் என பெயர் பெற்றார். இந்த நிகழ்வின் அடிப்படையில் மேல்படப்பை சிவபெருமானுக்கும் தழுவ குழைந்தீசர் என பெயர் ஏற்பட்டது. இந்த பெயரே மருவி தழுவ கொழுந்தீஸ்வரர் என பெயர் பெற்றார். கிபி ஏழாம் நூற்றாண்டில் இந்த பகுதியை ஆண்ட நந்திவர்ம பல்லவன் ஒரே சமயத்தில் நூற்றி எட்டு சிவாலயங்களை திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் செய்தார். அவற்றுள் இந்த கோயிலும் ஒன்று. கோவில் மூன்று நிலை ராஜகோபுரம் உடையது. தல விநாயகர், வெற்றி விநாயகர். தக்ஷனால் தனக்கு ஏற்பட்ட சாபம் தீர சந்திரன் வழிபட்ட கோவில்களில் இதுவும் ஒன்று. விருத்தாஜலத்திற்கு இந்த வழியே திருஞான சம்பந்தர் சென்ற போது இந்த இறைவனை வழிபட்டு சென்றார். விருத்தாஜல பதிகத்தில் இந்த தலத்தை பொழில் சூழ் புனல் படப்பை தட தருகே என பாடியுள்ளமையினால் இந்த தலம் தேவார வைப்பு தலமாகும். படப்பை என்றால் பூஞ்சோலை என்பது பொருள். பௌர்ணமி தோறும் இங்கு சுவாமிக்கும் அம்பாளுக்கும் விசேஷ வழிபாடு நடைபெறுகிறது. கருவறை லிங்க திருமேனி மீது செப்டம்பர் மாதம் முதல் ஏழு நாட்கள் சூரிய ஒளி விழும். அம்பாள் காமாட்சி தெற்கு நோக்கி தனி சன்னதி கொண்டுள்ளாள். சுவாமி சொல்வதை கேட்பதற்கு எப்போதும் தயாராக இருப்பது போல் முகத்தின் வலப்புறத்தை சற்று சாய்த்து நிற்கிறார். அம்பாள் கருவறை கோட்டத்து வைஷ்ணவி, மகாலட்சுமி, சரஸ்வதி என முத்தேவியரும் சன்னதி கொண்டுள்ளனர். சுவாமி அம்பாள் பாதத்தில் திருமாங்கல்ய கயிற்றினை வைத்து பூஜித்து இங்குள்ள மகிழ மரத்தடியை கட்டி வழிபட்டால் திருமண பேறு கிட்டிடும். கோவிலில் வாயிலில் உள்ள சந்திர பகவானை வெள்ளை நிற வஸ்திரம் சாற்றி வழிபட்டால் சந்திரதோஷம் அகலும். வீரபத்ரருக்கு மாத சிவராத்திரி நாளில் செய்யும் வழிபாடு மிக சிறப்புடையது. பைரவருக்கு அமாவாசை, தேய்பிறை அஷ்டமி நாட்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். சரபேஸ்வரர் சன்னதியும் உள்ளது. திருவாலீஸ்வரர், காசி விஸ்வநாதர், தேவியரோடு சுப்பிரமணியர் சன்னதிகளும் உள்ளன. வைகாசி மூல நாளில் திருஞான சம்பந்தர் குரு பூஜை விழா, ஆடிப்பூரம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, திருக்கார்த்திகை, மகாசிவராத்திரி, பங்குனி உத்திரம், திருக்கல்யாண விழா போன்ற விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. காஞ்சி மகாபெரியவர் இந்த ஆலயத்திற்கு வந்து ஆசி உரை செய்துள்ளார். பிரதோஷமும் சங்கடகர சதுர்த்தி போன்றவையும் இங்கு சிறப்பு நாட்கள். திருமண பேறு தந்து கணவன் மனைவி ஒற்றுமை காத்து பாவங்களை நீக்கி நல்லருள் புரியும் மேல்படப்பை ஸ்ரீ காமாட்சி சமேத ஸ்ரீ தழுவக்கொழுந்தீஸ்வரரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.